Hi friends, today நம்ம கிச்சனில் இன்றைக்கி நாட்டு கோழி குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபியை நம்ம எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபியை செய்யறதுக்கு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி குக்கர் எடுத்திருக்கேன். நல்லா சூடானதும் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, அன்னாச்சி மொக்கு எல்லாம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி அதை இது கூட சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு தக்காளி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ஒரு சேர நல்லா வதங்கி வரணும்.
தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ஒரு சேர நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கறி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா கறியும் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ஒரு சேர வர மாதிரி நல்லா கலந்து விடுங்க கறியோட. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா எல்லாமே கறியோட நல்லா ஒரு சேர வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா கறியிலையும் நல்லா படுற மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி ஃபுல்லாக சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. நல்லா குழம்பு கொதி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைம் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், நம்மளுடைய குழம்பு நல்லாவே கொதி வந்துடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுட சுட நம்மளுடைய நாட்டுக்கோழி குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், சுட சுட நம்மளுடைய நாட்டுக்கோழி குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.